அன்புள்ள மாணவனுக்கு ஆசிரியர் ஆகிறா. நானும் ஒரு ஆசிரியர் என்ற எண்ணத்தில் இந்த மாணவனுக்கு என்னவெல்லாம் நான் சொல்ல விரும்புகிறேனோ அதே கருத்துக்களை ஆகிரா சகோதரர் அவர்கள் அருமையான முறையில் சொல்லியிருக்காங்க. நான் ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் கிளாஸில் சொன்னேன், உங்களுக்கு காலையில் என்ன சாப்பிட பிடிக்கும், இரவு என்ன சாப்பிட பிடிக்கும்? எல்லாருடைய வாயிலிருந்து வந்தது பீஸா, பரோட்டா, கொத்து பரோட்டா, ஷவர்மா அதெல்லாம். நான் சொன்னேன், அந்த சவத்து மாவை தின்னா சவமாக தான் போக முடியும். அந்த சவத்து மாவை பார்த்தாலே ஒரு டீச்சர் உங்களுக்கு சொல்ல தெரியல ஷவர்மா அப்படின்னா. அப்போ நலமாய் வாழணும்னா இந்த சவத்துமா போன்ற சவமான பொருட்களையெல்லாம் விட்டுட்டு நலமான நமக்கு உடல் நலத்துக்கு நலம் தரக்கூடிய உணவுகளை சாப்பிடணும். நம்ம உடலும் மனமும் சமூகமும் எப்படிப்பட்டது? முக்கனிகளை போன்றது. அதை ஒருமித்து நாம் வாழ்க்கை நலமாக இருக்கணும்னா நல்ல சத்தான உணவை சாப்பிடணும்னு அருமையான முறையில் நலமுடன் வாழன்னு ஒரு முதல் கட்டுரையில் பதிப்பிச்சிருக்காங்க. பதினேழு கட்டுரை. அந்த பதினேழு கட்டுரையிலையும் அத்தனை கருத்துக்களையும் அருமையான முறையில் முத்தாக எடுத்து சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் விளக்கமாக சொல்லணும்னா நேரம் போதாது. அதனால நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சொல்லிட்டாங்க. மீதமுள்ள கருத்துக்களை ஒரு சில கருத்துக்களை கூற விளைகிறேன். உன்னை நேசி. நாம் நம்ம சகோதரி சொன்ன மாதிரி நம்மை நேசிக்கவே இல்லை. நம்ம கணவரை நேசிக்கணும், பிள்ளைகளை நேசிக்கணும், உலகத்தை நேசிக்கணும், வகுப்பை நேசிக்கணும், உறவினர்களை நேசிக்கணும் அப்படிங்கிற எந்திரமயமான ஒரு உலகத்தில் ஓடிட்டு இருக்கோம். இப்போ என்னை நினச்சி பார்க்குறேன், அவங்க சொன்ன கதையை நினச்சி பார்க்கும்போது நான் எனக்காக என்னைக்காவது ஒரு நிமிஷம் வாழ்ந்திருக்கேனா? அதே மாதிரி நான் இல்லை, நான் மட்டுமல்ல, எத்தனையோ சகோதரிகள் சகோதரர்கள் தன்னுடைய குடும்பத்துக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள், தன்னுடைய துணைக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள், தன்னுடைய பிள்ளைகளுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள், தனக்காக வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் அது சந்தேகம்தான். அதனால உன்னை நேசி. இருள் இருளை நேசிக்கும் போதுதான் அந்த ஒளி தெரியும், தோல்வியை நேசிக்கும் போது தான் வெற்றி தெரியும், உழைப்பை நேசிக்கும் போது தான் உயர்வு தெரியும், உன்னை நேசிக்கும் போது தான் உலகம் புரியுங்கிற கருத்தை அழகான முறையில் அந்த கட்டுரையில் எடுத்து இயம்பியிருக்கிறார்கள். அச்சம் அகற்றிடும். இப்போ பயம் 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 சார் சொன்னாங்க, மேடையில் ஏறதுக்கு பயம், அதனால ஒளிஞ்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல எல்லா மாணவர்களும் அல்லது எல்லா குழந்தைகளும், நம்முடைய குழந்தைகளாக இருந்தாலும் அப்படிதான், ஏ இதுல சேர்ந்துக்க, ஏன் இல்லை பயமா இருக்கு, இந்த இதை பேச எனக்கு பயமா இருக்கு, இந்த ஒரு பாட்டை பாட இல்லை பயமா இருக்கு, எதுக்கு எடுத்தாலும் பயம். பேசணுன்னா பயம், நடக்கணுன்னா பயம், சாப்பிடணுன்னா பயம், யாரையும் பார்க்கணுன்னா பயம், எதுக்கு எடுத்தாலும் பயத்தோட நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த பயத்தையெல்லாம் அகற்றிட்டு தைரியத்தோட வாழ்க்கையில முன்னேறணுங்கிற கருத்தை அருமையான முறையில் சொல்லியிருக்காங்க அந்த அச்சம் அகற்றிடுங்கிற தலைப்புல. விடுமுறையை கொண்டாடு. விடுமுறையை கொண்டாடுனா ஆசிரியர்களும் விடுறதில்லை, பெற்றோரும் விடுறதில்லை. அங்கே ஆயிரத்தெட்டு அசைன்மெண்ட்டு, கேள்விக்கு விடை எழுதிட்டு வா. இனி அடுத்த டீச்சர்ஸோட தொந்தரவு இப்படின்னா அம்மா அப்பாவோட தொந்தரவு, நீ பாட்டு கிளாஸுக்கு போ, அந்த இதை படிச்சிரு, நீச்சலை படிச்சிரு, இந்த இதை படிச்சிரு, இதுக்கு டியூஷனு போயிரு அப்படின்னாங்க. ஆனால் விடுமுறையை கொண்டாடு, விடுமுறை கழிப்பதல்ல, விடுமுறையை கொண்டாடு அப்படின்னு சொல்லிட்டு அருமையான முறையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடலை ரீசார்ஜ் செய்கிறது தான் விடுமுறை. அதுக்கான சிறப்பு பயிற்சி என்ன செய்யணும்னா, விளையாடுறது மட்டும் இல்லை, சில கொண்டாட்டங்களுக்கு போகலாம், பொழுதுபோக்காக வேற ஊர்களுக்கு போகலாம், உறவினர் வீடுகளுக்கு போகலாம், சுற்றுலாக்களுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடுமுறையை கொண்டாடுவதற்கான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. வாசிக்க பழகு. நாம எத்தனை பேர் வாசிக்கமோ தெரியாது. புத்தகம் வாங்கி, நானும் அப்படிதான் புத்தகங்களை வாங்குறேன். முதல் காலகட்டத்தில் எல்லா புக்கும் படிச்சுட்டு தான் செல்ஃபுக்குள்ளே போகும். ஆனால் இப்போ நிறைய புத்தகங்கள் அப்படியே இருக்குது. என்னென்னா மனநிலை வந்து ஏதோ ஒரு ஓட்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு பலவிதமான சூழல்கள்னால. ஆனால் வாசிக்க பழகு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி உலக புத்தக தினம் கொண்டாடப்படுது. இந்த புத்தகம் என்ன செய்யும் நம்மை? புத்தகம் நமக்கு புதிய அகத்தை கொடுக்கும். புத்தகத்தை வாசிக்கும் போது அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கருத்துகள் நம்மை புதியதாக மாற்றுகிறது, நம்முடைய அகத்தை மாற்றுகிறது, நம்முடைய உடலையும் கூட மாற்றுகிறது. நம்ம அகம் மாறும்போது முகமும் மாறும். அப்படி புத்தகம் மாற்றுகிறது என்பதை வாசிக்க பழகு என்ற கட்டுரையில் அருமையாக சொல்லியிருக்கிறார்கள். அடுத்த ஆசிரியரை மதித்து பழகு. அது இந்த காலத்துல எங்கேயாவது இருக்கான்னா நடக்கல. நேற்று எனக்கு கிளாஸ்ல படிங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கொஸ்டினா படிச்சு சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்கேன். திடீர்னு ஒரு சத்தம் அப்படின்னு. டேய் யாருல தெரியாது டீச்சர், கடைசி பெஞ்சில இருந்து சத்தம் வருது. இல்லை டீச்சர் அங்கதான் சத்தம் கேட்டு. முன் பெஞ்சுக்காரன் சொல்றான் பின் பெஞ்சிலன்னு. அதுக்கப்புறம் திருப்பி இங்கே வந்து உட்காந்துருந்து பார்த்துட்டு அவங்க நோட்டு கரெக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன். உடனே திடீர்னு இருந்தேன் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டது. இப்படி டுவெல்த்து பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவன், அவனை திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது. அவனுக்கு மட்டும்தான் மனசு இருக்கு, நமக்கு மனசு இல்லை. நமக்கு உடலும் கிடையாது, மனசும் கிடையாது. ஆசிரியர்களுக்கு மாணவனுக்கு மட்டும்தான் மனசு இருக்கு. ஒரு நாள் போன வருஷம் தேர்வு நடக்குது. எனக்கு உடல்நிலை சரியில்லை, நான் மெடிக்கல் லீவில் வீட்டில் இருக்கிறேன். எனக்கு பேப்பர் வந்து சேருது, திருத்தி தந்துடுங்க. அதில் ஒரு குறள் எழுதியிருக்கான் ஒருத்தன், தீயினார் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ நாவினால் நக்கப்படும். தீயினால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ நாவினால் நக்கப்படும். இது திருவள்ளுவரின் அண்ணன், திருவள்ளுவரின் தம்பி ஏதோ ஒரு பேர் எழுதியிருந்தான். எனக்கோ என்ன செய்ய அப்படி எழுதாம விட்டுருந்தாலும் கூட பரவாயில்ல, வேற எல்லாம் கரெக்ஷன் பண்ணிட்டு மேடத்துக்கு ஃபோன் அதை ஃபோட்டோ எடுத்து மேடத்துக்கு அனுப்பி வச்சேன். இன்னொரு சினிமா பாட்டையும் எழுதி வச்சிருந்தான், அதையும் அனுப்பி விட்டேன். அங்கே ஆளை கண்டுபிடிச்சாச்சு. நான் லீவு முடிஞ்சு இங்கே வர்றேன். எல்லாருக்குள்ளேயும் ஒரு பரபரப்பு. ஆள் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ஆள். இந்த பையனை இவங்க என்ன செய்ய போகிறாங்க, திட்டுவாங்க, அடிப்பாங்க, ஏதாவது சொல்லுவாங்க, கிளாஸுக்கு வெளியில் விடுவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்போட எல்லாரும் இருக்காங்க. டீச்சர் டீச்சர்ஸும் சொல்கிறாங்க, அவங்க அம்மாவை கூப்பிட்டு விஷயத்த சொல்லுங்க. இந்த பசங்களையும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, எழுபத்தி ரெண்டு பேர். அப்போ டீச்சர் நான் தெரியாமல் சொல்லிட்டேன் டீச்சர். அதில் என்னதுடே நான் தெரியாத மாதிரி என்னதுடே? இல்லை நான் பரீட்சையில் இப்படி எழுதி வச்சுருந்தேன். அதுக்கு என்ன இப்போ நீ புது குறள் எழுதியிருக்க, இன்னும் எழுது, நிறைய எழுது அப்படின்னு. டேய் படிக்கிறதுக்கு வந்திருக்க, கருவாட்டை நக்கி தின்னா என்ன கடிச்சு தின்னா என்ன, நீ ஒழுங்காக பரீட்சை எழுத வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு படித்து எழுத வேண்டியதானே. இது இது அடுத்த நாள் அவங்க அம்மா வந்து கேட்டுட்டு போயிட்டாங்க, நீங்கள் பிள்ளைய கொஞ்சம் இது பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்காக ஃபோன் பண்ணுறேன். அதுக்கு ஒரு குரல், பெண் குரல் தான் கேட்குது. எங்கே உள்ளவளோ தெரியாது, சும்மா ஃபோன் பண்ணிட்டு எடுக்கவும் மாட்டாளுவ அப்படின்னு. எனக்கோ இது என்னடா பெரிய கதையாக இருக்குது அப்படின்னு. யாரும்மா பேசுறது அப்படின்னு. அது இன்னாருடைய தங் அவங்க அம்மா வாங்கிட்டு சொல்கிறாங்க, அது டீ யார் பேசுகிறீங்க? நான் டீச்சர் பேசுகிறேன் அப்படின்னு. என்ன சொல்கிறாங்க, தெரியாமல் பேசிட்டா, நிறைய ராங் கால் வருது, அது எடுத்தால் பதில் சொல்ல மாட்டாங்க, அதனால் பேசிட்டாங்க அப்படி இப்படின்னு. அந்த பையனை கூப்பிட்டு வச்சு, நீ குறள் எழுதுனதெல்லாம் சரிதான், இன்னும் நல்ல வித்தியாசமான குறளை எழுது, சொந்தமாக எழுது, க சினிமா பாடலெல்லாம் எழுதாத அப்படின்னு சொல்லிட்டு. அவன் இப்போ அறுபத்தி ஒன்பது மார்க் வாங்கியிருக்கான். நாலு மார்க் வாங்கினவன் அறுபத்தி ஒன்பது மார்க் வாங்கியிருக்கான். காரணம், இப்படிப்பட்ட ஆசிரியர்களால் அன்புள்ள மாணவனுக்கு சொல்லப்படக்கூடிய அறிவுரை அவர்களை மாற்றி இருக்கிறது. அப்போ வாசிக்க பழகும்போது, ஆசிரியரை மதித்து நடக்கும்போது இந்த மாணவர்களும் சரி பெற்றோரும் சரி, ஏன்னா பெற்றோர் கூட இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு தவறு செய்துட்டோன்னா எந்த வாத்தியம் உனக்கு சொல்லி தந்தான், எந்த டீச்சர் உனக்கு சொல்லி தந்தான், அவளை பார்க்கணும், நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளைகள் அந்த ஆசிரியரை மதிக்காது. ஆனால் ஆசிரியரை மதித்து நட. மாதா பிதா குரு தெய்வம், மூணாவது குருவை வச்சுருக்காங்க. மாதா பிதா அம்மா அப்பா அடுத்தால ஆசிரியரை சொல்லியிருக்காங்கன்னா ஆசிரியருடைய மதிப்பு அவ்வளவு. ஆனால் இந்த காலத்தை பொறுத்தவரையில ஆசிரியருக்கு அந்த அளவுக்கு மதிப்பு இல்லை. இன்னும் நிறைய கதைகள் சொல்லலாம். கல்வியோட வேர் கசக்கும், ஆனால் விளைச்சல் வந்து இனிக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் புரியறதில்லை. வறுமை ஒரு தடையல்ல அப்படின்னு தலைப்பில் வி தங்கமங்கை மீராபானு ரொம்ப வறுமைப்பட்ட குடும்பத்திலேருந்து வந்திருக்காங்க. அவங்க சிறு வயசுல ரெண்டு கிலோமீட்டர் தூரம் அந்த விறகு கட்டையை தூக்கி சுமந்த அந்த பயிற்சியை வச்சு அவங்க பழுதூக்கி அவங்க தங்கமங்கையா மினுங்கி இருக்காங்க. Benjamin Franklin, Abraham Lincoln, Abdul Kalam எல்லாரும் வறுமையினுடைய வாட்டத்தினால வாடி போனவர்கள் தான் இவ்வளவு பிரபலமா உலக அளவில் பேசப்படுற அளவில் வந்திருக்காங்க அப்படிங்கிறத கட்டுரையில விளக்கியிருக்காங்க. தேசத்தை நேசி, தேசத்தை நேசிக்கனா ஒரேடியா தேசத்தை நேசிக்கும் நேசிக்க முடியாது. தன்னை நேசித்து, தன் உறவுகளை நேசித்து, தன் குடும்பத்தை நேசித்து, தன் சமூகத்தை நேசித்து, ஊரை நேசித்து வரும்போது தான் தேசத்தை நேசிக்க முடியுங்கிறத விளக்கியிருக்காங்க. திருப்பியும் ஆசிரியர்களை கொண்டாடு அப்படின்னு. தாயின் கருவறை வந்து குழந்தைக்கு உயிரை கொடுக்குது, ஆசிரியருடைய வகுப்பறை அவங்களுக்கு அறிவை கொடுக்குது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் எப்படி ஒரு நல்ல ஒரு ஆசிரியராக இருந்து சுவாமி விவேகானந்தரை உருவாக்குனாரு. சிவசுப்பிரமணிய ஐயர் வந்து அப்துல் கலாம் எப்படி உருவாக்குனாருங்கிறத அருமையாக சொல்லியிருக்காங்க. முடியும் என முயற்சி செய். தாமஸ் ஆல்வா எடிசன் ஆயிரக்கணக்கான முறைகள் த வீழ்ச்சியை சந்தித்த போதும், தோல்வியை சந்தித்த போதும் அவர் முயற்சி செய்ததுனால பல்பை கண்டுபிடிக்க முடிஞ்சது. அது மாதிரி நியூட்டன் கதையை ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அடுத்து உன்னை கொண்டாட நல்ல மாணவனாக சாக்ரட்டிஸ்ட போய் ஒரு மாணவன் கேட்டால் நான் எப்படி இருக்கணும் அப்படின்னு, கொக்கு மாதிரி, உப்பு மாதிரி, மீன் மாதிரி, கோழி மாதிரி இரு. கொக்கு மாதிரி எப்படி இருக்கணும்? மீன் ஓடிட்டு ஆற்றுல வெள்ளம் ஓடிட்டு இருக்கும்போது உனக்கு வாய்ப்பாட்டு எந்த மீன் வருதோ அதை கொத்துற மாதிரி உன்னுடைய கருத்துக்கள் எது நல்ல கருத்தோ அதை உள்வாங்குற மாதிரி இருக்கணும் அப்படின்னு. உப்பாட்டு எப்படி இருக்கணும்? உப்பு வந்து சுவையூட்டது மாதிரி நீயும் உலகத்திற்கு சுவையூட்டக்கூடிய ஒரு மாணவனாக இரு அப்படின்னு. மீனை மாதிரி எப்படி இருக்கணும், கோழியை மாதிரி எப்படி இருக்கணும்னு ஒவ்வொரு கருத்தா அழகா சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆன்லைன் ஆபத்தை உணர்ந்துடு. சார் சந்திச்ச அதே அனுபவத்தை நானும் சந்திச்சிருக்கேன். ஒரு நாள் திடீர்னு எங்கள் வீட்டில் புது வீடு கட்டிட்டு இருந்தோம். பழைய வீட்டிலேருந்து புது வீட்டுக்கு ஒரு எட்டு மணி வாக்கில் அப்படி போயிட்டு இருந்தோம். பக்கத்தில் தான் போயிட்டு இருக்கோம். திடீர்னு மாடியிலேருந்து ஒரு சத்தம், புடியில புடியில வெட்டல குத்தல அடியிலன்னு. நான் நினைச்சேன் எட்டு மணிக்கு எங்க கள்ளன் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. திடீர்னு என் பையன்கிட்ட சொல்றேன், டேய் ஏ கள்ளன் ஏதோ வந்துட்டான் போலவா, சும்மா இருங்கம்மா, அவன் பப்ஜி விளையாடுறான் அப்படின்னு. எங்க பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் பிள்ளைகள் இப்போ நிறைய நோய் என்னன்னா மனநோய், ஆஸ்பத்திரியில் கொண்டு போட்டாலும் இப்படிதான் தேய்ச்சிட்டு இருக்குது. நிறைய பேருக்கு இந்த விரல் தேய்ஞ்சிருக்கும் எப்படியும் அந்த செல்லை நோண்டி நோண்டி. அதான் கத்தி வந்து காய் வெட்டுறதுக்கும் உதவும், காயத்தை ஆத்துறதுக்கும் அந்த காயத்துக்கு கட்டு போடுறதுக்கு க இதை கட் பண்றதுக்கும் அது உதவுது. அப்படிப்பட்ட சூழல்ல நம்ம ஆன்லைனை எப்படி பயன்படுத்துகிறோம்? என்னைக்கு கொரோனா வந்துச்சோ அது கொலகாரனாவே மாறிடுச்சு. இப்போ பிள்ளைக்கும் தாய்க்கும் தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் இடையே உள்ள உறவை விரிசலாக்குற அளவிற்கு இந்த ஆன்லைன் மோகம் வந்துருச்சு. அந்த PUBG, Blue Whale, Free Fire அப்படிப்பட்ட சூழல்ல பிள்ளைகள் மாறிட்டு இருக்காங்க. கடக்கும் நொடிகள் கரையும் வாழ்க்கை. காலங்கள் கடந்து கொண்டு இருக்குது. காலம் பொன் போன்றது, காலம் பொன் போன்றது அல்ல. நான் இப்ப என்ன சொல்லி கொடுக்கேன்னா காலம் உயிர் போன்றது. காலம் பொன் போன்றது. பொண்ணை பணம் கொடுத்து வாங்கிடலாம், உயிரை திருப்பி வாங்க முடியாது. காலம் உயிர் போன்றது அப்படிங்கிறத அருமையான முறையில் சொல்லியிருக்காங்க. தனித்தன்மை உன் அடையாளம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனும் சரி, உன்னையே நீ அறிவாய் அப்படின்னு சொன்ன சாக்ரட்டிஸ் சரி சரி அவங்களுடைய தனித்தன்மையால தான் உலகத்திற்கு அவங்கள அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அடுத்து வாய்ப்புகளை வசப்படுத்து, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற அளவுக்கு சார் வந்து கதையை அழகாக சொல்லிட்டாங்க. பதிமூணு வயசுல அந்த குதிரையை பார்த்து அந்த கதையை சொல்லி அந்த கற்றையும் அருமையான முறையில் இனிமையான முறையில் சொல்லியிருக்காங்க. உயர்ந்த எண்ணங்கள் உனதாகட்டும். ஜான் எஃப் கென்னடி அதிபராக இருக்கும்போது ஒரு சின்ன பையன் இதே நாற்காலியில நானும் உட்காருவேன்னு சொல்லி கனவு கண்டாரு, சொன்னாரு. அதையே மனசுல நினைச்சு கடைசி காலத்துல பில் கிளின்டனும் அதே நாற்காலியில உட்காரக்கூடிய சூழல் வந்துச்சு. எதை நினைக்கிறோமோ, எதை திருப்பி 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 நம்ம மனசு எண்ணுதோ அதை நம்ம கண்டிப்பாக உருவாக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளி த சேலத்தில் உள்ள தங்கவேலு மாரியப்பன் அவங்க வந்து அவங்க மாற்றுத்திறனியா திறனாளியாக இருந்தாலும் என்னால் முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட அவர் வந்து தங்கப்பதக்கம் வெல்ற அளவுக்கு முயற்சி செய்து அவரும் பெரிய ஆளாக வந்திருக்கிறாரு. அடுத்து போதையை விரட்டிடு அப்படின்னு சொல்லிட்டு மது போதையும் இருக்கு, ஊடக போதையும் இருக்கு. இந்த இரண்டு போதைகளும் தான் நம்முடைய சிறுவர்களை இளைஞர்களை பாழாக்கிட்டு இருக்கு. அதை மாத்துறதுக்கு நாம பெற்றோரும் சரி, ஆசிரியர்களும் சரி, சமுதாயமும் சரி, இன்னும் விழிப்புணர்வுகளை நிறைய கொணர்ந்து வந் கொண்டு ஆசிரியர்கள் கையில இருக்கலாம், ஆனால் ஆசிரியர் கையில கம்பு இல்லாததுனால இப்போ மாணவர்களை மாத்துறது ரொம்ப சிரமம். அதனால சமூகம், பெற்றோர்கள் நினைத்தால் கண்டிப்பாக முடியும். இந்த ஆகிரா சகோதரர் அவர்கள் அருமையான முறையில் இந்த பதினேழு கட்டுரைகளையும் எழுதி மாணவர்களுக்கு ஒரு வெளிச்சத்தை காண்பித்திருக்கிறார்கள். ஆசிரியர்கள் அதை பயன்படுத்தினால் மாண அந்த பெற்றோர்களும் பயன்படுத்தினால் சிறப்பாக இருக்கும். என்னை இந்த கூட்டத்திற்கு அழைத்த தம்பி குமரி யாதவன் அவர்கள் அழைக்கும் போது சொன்னாங்க, அக்கா எப்படி இருக்கீங்க? அப்போ நானும் அப்படி திறந்த மனசை என்ன சொல்லிட்டேன், தம்பி உடம்பு சரியில்லை அப்படின்னு. அப்படியா, அப்போ உங்களை போட்டு கஷ்டப்படுத்த வேண்டாமே அப்படின்னு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்னை இவ்வளோ நேரம் பேசுனதே பெரிய காரியம். அப்போ ச தம்பியினுடைய அன்பான கட்டளைக்கு இணங்கி வந்தேன். இங்கே வந்து அடுத்தால ஒரு கட்டளை, அக்கா வந்தால் கண்டிப்பாக ஒரு பாட்டு உண்டுன்னு. ஐயையோ பாட்டு இல்லையே அப்படின்னு நினச்சேன். ஒரு சில வரிகள். அன்புள்ளம் கொண்ட மாணவனுக்கே ஆகிரா எழுதும் கடிதம், அறிவுரை சில சொல்கிறேன், அருமையாய் கேட்டு வாழ்ந்திடு, அகிலம் முழுதும் புகழ் பெற அன்புடனே வாழ்த்துகிறேன். அன்புள்ளம் கொண்ட மாணவனுக்கே ஆகிரா எழுதும் கடிதம், நலமுடன் வாழ வாழ்த்துக்கள், உன்னை நேசிக்க கற்றுக்கொள், அச்சம் அகற்றி விடுமுறையை வாசித்து பழகி கொண்டாடு, அன்புள்ளங்கொண்ட மாணவனுக்கே ஆகிரா எழுதும் கடிதம். ஆசிரியரை மதித்திடு, தேசத்தை நீயும் நேசித்திடு, வறுமை ஒரு தடையல்ல முடியுமென முயற்சி செய், அன்புள்ளங்கொண்ட மாணவனுக்கே ஆகிரா எழுதும் கடிதம். ஆன்லைன் ஆபத்தை உணர்ந்திடு, தனித்தன்மையை உரைத்திடு, வாய்ப்புகளை வசப்படுத்து, உயர்ந்த எண்ணங்கள் உருவாகட்டும், அன்புள்ளங்கொண்ட மாணவனுக்கு ஆகிரா எழுதும் கடிதம். போதையை நீ விரட்டிடு, ஊடக பயன்பாட்டை குறைத்திடு, நல்லதொரு மாணவனாய் நாளும் உலகம் போற்றுமே, அன்புள்ளங்கொண்ட மாணவனுக்கு ஆகிரா எழுதும் கடிதம். அறிவுரை சில சொல்கிறேன், அருமையாய் கேட்டு வாழ்ந்திடு, அகிலம் முழுதும் புகழ் பெற அன்புடனே வாழ்த்துகிறேன். எனக்கு வாய்ப்பளித்த அன்பு சகோதரர்களுக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.